எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே நல்லா இருக்கேன். 2 நாள் வேலைக்கு போனேன். தீபாவளி முடிஞ்சு 2 நாள் வேலைக்கு போனேன். ஸோ இன்றைக்கி லீவு. லீவுன்னு தான் பேர், ஆனால் லீவு கிடையாது. வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா வீட்டுக்கு ஆள் வராங்க, எங்கள் அண்ணன்லாம் வராங்க. எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, என் தம்பி, தம்பி பொம்பளை, தம்பி பிள்ளைங்க, எங்கள் அண்ணன் பிள்ளை எல்லோரும் வராங்க. அதனால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னாங்க, தோசைக்கு ஊற வச்சிட்ருக்கேன். நாளைக்கு பசியாக இருக்கு. இப்போதைக்கு நான் சாப்பிட்றதுக்கு சமைச்சிட்டேன். ஸோ நைட்டுக்கு இன்னும் செய்யலை, என்ன செய்யணும்னு தெரில. வந்தவொடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. 4 நாளைக்கு இங்கே தான் இருப்பாங்க. செம்ம பிஸியாக இருப்பேன். இருந்தாலும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் பாருங்க. ஏன்னா வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு 10 வருஷம் ஆச்சு வந்து. என் வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது. ஸோ அதுக்காக வராங்க. இன்றைக்கி 2 காடி ஆள் வருது. ஸோ நாளைக்கு ஒரு காடி ஆள் வரும். அதுக்காக பசியாறு போட்டிருக்கேன். அதெல்லாம் தோசை. நாளைக்கு காலையில் நல்லா தோசை தான். காலையில் எழுஞ்சி சாம்பார் வச்சுட்டு தோசைக்கு போட்டு சட்னி அரைச்சிட்டு வந்தான். வேலை பிஸியாக இருக்கும். வீடு நிறைய ஆள் இருப்பாங்க. பார்ப்போம். இருந்தாலுமே ஹாப்பி. ரொம்ப நாள் சென்று எல்லாம் வராங்களே. மீன் குட்டி இருக்கான் பார்த்தீங்களா? அவன் ஒருத்தன் போதும் என் வீட்டை நார் அடிக்கிறதுக்கு. அவன் ஒருத்தன் போதும் இந்த ஹாலையே நார் அடித்து நாசம் பண்ணிக்கிறதுக்கு. அவனை எல்லோ பேக்கில் போட்டு விற்கலான் இருக்கேன். அவனால தான் இந்த ஹாலையே எனக்கு நாறி போகுது. இப்போ பாருங்கள், மூவ் படுத்தி வச்சுருக்கேன். மூவ் பண்ணேன் சரிங்களா? ஒரு நாள் தவறாமல் மூவ் பண்ணுறதா இருக்குது என் வீட்டை. அந்த அநியாயம் பண்ணி வைக்கிறான் அவன். மீனுக்குட்டி, நான் உன்னை எல்லோ பேக்கில் போட்டு விற்க போகிறேன். மீனுக்குட்டி, மீனுக்குட்டியே தீனேச்சான். என்னது ராங்கியம்? உன்னை நான் எல்லோ பேக்கில் போட்டு விற்க போகிறேன். 1000 வெள்ளிக்கு சேல் பண்ண போகிறேன். ஆ ராங்கியம்.